ஹாய், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தண்டர்போல்ட்ஸ் மூவிக்காக பெரம்பூர் ஸ்பெக்ட்ரம் மாலுக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். ஹாய், ஓகே, இதான் ரைட். ஸ்பெக்ட்ரம் மால்குள்ளே வந்தாச்சு. அடுத்து வந்து மூவிக்குள்ளே தேட்டருக்குள்ள. ஆக்சுவலாக இந்த இடமே வந்து நமக்கு இதுவாகிடுச்சு தானே, பேர் என்ன, காடுங்க மாதிரி ஆயிடுச்சு தானே. நம்ம பெருமாள் தான் நல்லா. ஐயோ,
காலியாக இருக்குது, அவன் வரானா என்னன்னு தெரியல.
ஒரு இடத்துல அப்படியே பிடிச்சி விட்டு போகலாம். ஆனால் வண்டி எடுக்கும்போது இப்படி தானே போய் ஆகணும் நம்ம.
ஆமாம்.
ஓகே, என்னடா களை இழந்து போயிட்டு. ஃபைனலி படம் பார்த்துட்டு வந்தாச்சு. ஆமாம், படம் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. நெக்ஸ்ட் மூவிக்கான லீவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவெஞ்சர்ஸ், நியூ அவெஞ்சர்ஸ் வந்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. வேறு யாராவது இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது. ஹாய், இன்னைக்கு படத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸோ ஒரு 4 டேஸ் பிஃபோரே வந்து நாங்கள் புக் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவே போகணும்னு நான் ஆசைப்பட்டேன். பட் எல்லாருக்கும் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால தொடர்ந்து போக முடியல ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. கடைசியில் பார்த்து வந்தாச்சு. பக்கத்தில் பெரம்பூர்லேயே ஸ்பெக்ட்ரம் மாலில் இருக்கிற பிவிஆரில் போய் பார்த்துட்டு வந்தோம். படம் சூப்பராக இருந்தது. அவெஞ்சர்ஸ் சீரீஸில் தண்டர்போல்ட்ஸ். ஸோ இதை வந்து நெக்ஸ்ட் கட்டத்துக்கு இந்த ஃபேஸை கொண்டு போகிறதுக்கு நல்லா கொண்டு வந்திருக்காங்க. நியூ அவெஞ்சர்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா, எப்படி ஒரு நார்மல் பவர் இல்லாமல் ஒரு நார்மல் பீப்புளாக இருக்கிற ஏஜென்சி எந்த அளவுக்கு இது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும், ஏற்கனவே இருந்த சில சூப்பர் சோல்ஜர்ஸ் அவங்களும் கம்மின் ஆகி இந்த உலகத்தை எப்படி காப்பாற்றுறாங்க அப்படின்றத கொண்டு வந்தாங்க. நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி யாராவது இந்த படத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வெயிட் பண்ணி போஸ்ட் கிரெடிட்ஸ் சீனும் என் கிரெடிட்ஸ் சீனும் கண்டிப்பாக பார்த்துருங்க. அதுதான் வந்து நெக்ஸ்ட்டு இருக்கிறது. ஏன்னா எல்லாருமே மார்வல் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படத்தை கடைசி வரைக்கும் பார்க்கணும் அப்படின்றது. சூப்பராக இருந்தது படம். நல்லா என்டர்டைன்மெண்ட் போச்சு. நல்ல இதுவாகவும் கதை களத்தோட நல்லாவே கொண்டு போயிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. யார் யாரெல்லாம் மார்வல் ஃபேன் இருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல பண்ணுங்கள். யார் நெக்ஸ்ட் மூவிஸ்க்கெலாம் வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு நான் வந்து எஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். End game, so next phase எல்லாமே பார்க்க தான் போகிறோம். பட் வந்து ரொம்ப தீவிரமாக எதிர்பார்க்கறது வந்து ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் தான். ஏன்னா சின்ன வயசில் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் வந்து மார்வல் இணையாமல் பார்க்கும்போது அப்போவே நம்ம ரொம்ப இதுவாக இருந்தோம். ஸோ அப்போ வந்து எனக்கு ரொம்ப அந்த ஃபயர், ஸோ அந்த பவர் உள்ள ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அந்த இடத்துல இருந்தால் எப்படி இருப்பேன் அப்படின்லாம் யோசிச்சு பார்த்துருக்கேன். நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து அந்த ஃபயர், அந்த பவர் ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி பவர்ஸ் இருக்கணும் அப்படின்றத ஆசைப்படுறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.